அதே போல மலை என்ற ஒரு சொல்லிட பெயர், மலை என்பது ஒரு சொல்லிட பெயர். இந்த ஒரு சொல் இடப்பெயர் வந்து தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடையாது, ஒரு சொல் இடப்பெயராகவே இல்லை. ஆனா முன்னொட்டு பின்னொட்டோடு அழகுமலை, ஆனைமலை, பிரான்மலை, அரசமலை, சென்னிமலை என்று காணப்படுவதை நம்ம பார்க்கின்றோம். ஆனால் இவை வந்து ஆப்கானிஸ்தான்ல இருக்கிறது. மலை என்றது ஒரு சொல்லிட பெயராகவே ஆப்கானிஸ்தான்ல காணப்படுகிறது, பாகிஸ்தானில் வழங்கப்படுகிறது. அது மட்டும் இல்ல, சிந்துவெளி பகுதியில் மட்டுமல்ல அந்த மலை என்ற பகுதி உத்தரகாண்ட்ல, ஹரியானாவில், பீகார்ல, குஜராத்ல, மகாராஷ்டிராவில் எல்லா மாநிலங்களையும் காணப்படுது இந்த மாநிலங்களில். எனவே இந்த சொல் சிந்துவெளி நிலப்பகுதியை கடந்து தெற்கே வந்திருக்கிறது, கிழக்கே போயிருக்கிறது, மேற்கிலிருந்து தானே வந்திருக்கு, வடக்கே போயிருக்குது. எனவே இந்தியா முழுமையும் பரவி இருக்கிறது என்பதை நாம் காண முடிகிறது. எனவே இந்த இடப்பெயர் இருக்கக்கூடிய ஆய்வு எதை காட்டுகிறது என்றால், இந்த தமிழ் பேசியவர்கள், இந்த மொழி பேசியவர்கள் நடந்த பாதையை காட்டுகிறது, அந்த தடத்தை காட்டுகிறது. அது மட்டும் இல்லை, இமயமலை பகுதிகளில் கட்வால், சமோலி போன்ற மாவட்டங்கள்ல, அது மாவட்டம், இந்த கட்வால் சமோலிங்கிறது மாவட்டம், அந்த ஊர், அந்த மாவட்டத்துல மலை என்ற ஒரு சொல்லிட பெயர் இருக்கக்கூடிய ஊர் இருக்கு பாருங்க. இதை எப்படி நாம் புறக்கணிக்க முடியும்? இந்த மலை என்ற இந்த சொல் வேறு இலக்கியத்துல கிடையாது, வேற இலக்கியத்துல குறிப்பிடப்படவில்லை, வடமொழி இலக்கியத்திலோ வேத சமஸ்கிருத இலக்கியங்களிலோ குறிப்பிடப்படவில்லை. ஆனால் இந்த சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்படுகிறது. அவைகள் இன்று ஒரு காலத்தில் இந்த மொழி பேசியவர்கள், திராவிட மொழி பேசியவர்கள் வாழ்ந்த இடங்களை இன்றும் நிலைத்து நீடித்து இருக்கின்றது என்பதை நாம் அறிய முடிகிறது. இப்ப ஏற்கனவே போல பிராகி உள்ள கல் என்ற ஒரு சொல்லை நான் சொன்னேன். அடிப்படையாக அங்க ஒரு கல் என்ற சொல் இருக்கிறது, திராவிட சொல் என்று நான் சொன்னேன். அது திராவிட எட்டிமாலஜி டிக்ஷனரி கூட அந்த கல் அதுல சொல்றாங்க. அந்த சொல் தமிழ்நாட்டுக்கு இருக்குதா அல்லது தென்னிந்திய பகுதிக்கு வந்திருக்குதா அப்படின்னா ஒரு சொல் இடப்பெயராக வரவில்லை. அது வந்து ஒரு சொல் இடப்பெயராக வரல. ஆனா பாகிஸ்தான்ல 3 இடங்களில் கல் என்ற ஒரு சொல்லோட பெயர் இருக்கு. தமிழ்நாட்டில் எப்படி இருக்கு? முன்னோட்டோடு சேர்த்து நாமக்கல் நமக்கு தெரியும், புலிக்கல், சூடக்கல், வரிக்கல், வீரக்கல், திண்டுக்கல், இது வந்து இப்படியாக அது காணப்படுகிறது என்பதை நாம் அறிகின்றோம். ஆனால் ஒரு முக்கியமான அடுத்த ஒரு செய்தியாக நாம் குறிப்பிட விரும்புவது, நமக்கு தெரியும் தமிழ் என்ற ஒரு சொல் ஒரு மொழியை குறிக்கிறது, அந்த மொழியினுடைய மக்களை குறிக்கிறது, அந்த மக்களுடைய பண்பாட்டை குறிக்கிறது, அந்த மக்களுடைய அடையாளத்தை குறிக்கிறது என்றெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். எனவே தமிழை பற்றி தமிழ்ச்சங்கத்தில் வரக்கூடிய தமிழ்ச்சங்க இலக்கியங்களில், தமிழ் இலக்கியங்களில, சங்க இலக்கியங்களில் வரக்கூடிய சொல்லாடல்கள் என்ன அப்படின்னு நமக்கெல்லாம் தெரிஞ்ச செய்தி தான். என்ன சொல்லுவாங்க? தமிழகம், தமிழ் கூறும் நல்லுலகம், செந்தமிழ் சேர்ந்த பன்னிரு நிலம் என்றெல்லாம் தமிழ் மொழி வழங்கிய நிலங்கள் மிகவும் பெருமையாக குறிப்பிடப்படும். எனவே இந்த தற்கால தமிழ்நாட்டில் இந்த ஊர் பெயர் பட்டியலில் பார்த்தீங்கன்னா ஊர் என்ற ஊர் இடப்பெயர் தமிழ்நாட்டில் இருக்குதான்னா எங்கேயும் இல்லை. தமிழ் என்ற ஒரு சொல் இடப்பெயர் தமிழ்நாட்டில் உண்டா என்றால் இல்லை. ஆனா இப்ப நம்ம வைக்கிறோம், செந்தமிழ் நகர், முத்தமிழ் நகர் எல்லாம் இப்ப நம்ம வைக்கிறோம். ஆனால் எங்கே இருக்கிறது அப்படின்னா வட இந்தியாவில் இருக்கிறது, மேற்கிந்தியாவில் இருக்கிறது, கிழக்கிந்தியாவில் இருக்கிறது என்பது பெரிய வியப்பைத்தான் அளிக்கிறது. அப்படியா அப்படின்னா இதெல்லாம் நம்ம வந்து சர்ச் பண்ணி பார்க்கலாம், கூகுளே சர்ச் பண்ணலாம். இப்ப நான் பேசிட்டு இருக்கப்ப நீங்க சர்ச் பண்ணி பார்க்கலாம். இப்ப தமிழ் கோடான்னு ஒரு ஊரு, தமிழ் தமிழியா அப்படிங்கிறது பீகார்ல இருக்கு. தமிழ் கோடா தமிழ தமிழி தமிழிக்குடி ஒடிசாவில் இருக்கு. இது பாலகிருஷ்ணன் சார் வந்து அவங்க வந்து அவர் ஆட்சியராக இருக்கும்போது அவர் போன போது அந்த தமிழிக்குடியில் தான் இறங்கினேன், அப்ப ஜீப்பு விட்டு இறங்கினதான் இன்னும் ஜீப்லேயே ஏற முடியல என்று அவர் வந்து ரொம்ப நகைச்சுவையாக சொல்லுவார். தமிழ் குடி ஒடிசாவில் தமிழ் குடிங்கிறது எப்படி அங்க இருக்க முடியும்? தமிழை பேசுகிறபடி குடியிருப்பாக இருந்திருக்கிறது. தமிழை பேசிய மக்கள் அங்கே ஒரு காலத்தில் நிலப்பகுதியில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு அவர்கள் விட்டு சென்ற அடையாளம் தான் தமிழ் குடி. மேற்கு வங்காளத்தில் தமிழா இருக்கு. அதே மாதிரி ஆப்கானிஸ்தான்ல போர் தமிழ், சத்தமிழ், பஞ்ச் தமிழ், தமிழா என்ற சொற்கள். பாகிஸ்தான்ல தமிழ், பாகிஸ்தான்ல தமிழ் என்ற ஊர் சர்ச் பண்ணி பார்க்கலாம். எனவே இதெல்லாம் எதை காட்டுகிறது அப்படின்னா இவை மொழியினுடைய அடையாளமாக இன்றைக்கும் அது இருக்கிறது என்பதை காட்டுகின்றது. இன்னொன்னு சொல்லுவாங்க, பஃறுளி ஆறு குமரிக்கோடு, இதை வந்து பெரிய அளவுக்கு பேசப்படும். பஃறுளி ஆறு குமரி மலை என்று சொல்லி என்ன சொல்லுவாங்க? ஏன்னா நிறைய தமிழ் தொன்மங்களோடு தொடர்புடைய பாண்டிய மன்னன் தலைநகரம் தென்மதுரையிலேருந்து அப்புறம் கபாடபுரம் வந்தார். கபாடபுரம் பேரிடருக்கு பிற்பாடு இப்போது உள்ள மதுரைக்கு வந்தாங்க அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. இதுல இப்போது இந்த தென் தமிழ்நாட்டிலே, அது தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டில் பகுருளிங்கிற ஊரும் பேர் இல்லை, கபாடபுரங்கிற ஒரு சொல்லை உடைய இடப்பெயரும் இல்லை. ஆனா எங்க இருக்குது அப்படின்னா பாகிஸ்தான்ல, உத்தரகாண்ட்ல, குஜராத் மாநிலத்துல இது தொடர்பான இடப்பெயருடைய எச்சங்களை நாம் காண முடியும். பொகுரு, அங்க பக்ருலின்னு சொல்றாங்க, பொகுரு, பக்ரக், இந்த ஊர்கள் இருக்குது. இப்ப குமரியை எடுத்துக்கிட்டோம்னா குமரி என்ற ஒரு சொல் இடப்பெயர் இங்க இருக்குதானா இல்ல, மாவட்டத்தை சொல்லும் தவிர ஊர் கிடையாது. இப்ப இந்தியாவுல குமரி என்ற பெயர்ல 18 இடங்கள் இருப்பதாக, 18 இடப்பெயர்கள் இருப்பதாக ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிடுகிறார். இதுல ஒரு பெயர் மட்டும்தான் தெலுங்கானாவில கோண்டு திராவிட பழங்குடி மக்கள் வசிக்கக்கூடிய அதிலாபாத் மாவட்டத்துல ஒரு இடத்துல தான் அந்த பேர் இருக்கு, குமரி. மீதி இருக்கக்கூடிய 17 இடப்பெயரும் இந்தியாவுடைய வடக்கு பகுதியிலையும் மேற்கு பகுதியிலையும் கிழக்கு பகுதியிலையும் மட்டும்தான் காணப்படுகிறது. ஸோ இதுவும் எதை காட்டுகிறது அப்படின்னா இந்த குமரி என்ற ஒரு சிலோட பெயர் எங்கிருந்து இடம்பெயர்ந்து வந்திருக்கிறது என்பதை காட்டுகிறது. அதிகமான அது எண்ணிக்கையில வந்து சிந்துவெளி பகுதியிலையும் அப்புறம் வந்து வடக்கு பகுதியிலையும் மேற்கு பகுதியிலையும் கிழக்கு பகுதியிலையும் மட்டுமே காணப்படுகிறது என்பது அது நகர்ந்து வந்த இடத்தை காட்டுகிறது. தென்னிந்தியாவில் அந்த ஒரு இடத்துல கோண்டு பழங்குடிகள் வாழக்கூடிய அந்த ஒரு இடத்துல ஆதிலாபாத் மாவட்டத்தில் மட்டும் தெலுங்கானா, இன்றைய தெலுங்கானாவில் இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இன்னும் 12ஆம் நூற்றாண்டினை சேர்ந்த சிலப்பதிகாரத்தினுடைய உரையாசிரியர் அடியார்க்கு நல்லார். அடியார்க்கு நல்லார் என்ன சொல்றாருன்னா, உரையாசிரியர், தமிழ் மொழி நிலவிய, இது ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக நாம் கருத வேண்டியிருக்கிறது. தமிழ் மொழி நிலவிய பகுதிகளின் எல்லைகள், இந்த எல்லைகளை பத்தி அவர் சொல்லும் போதே, இப்ப நம்ம பேசிட்டு வர்றோம்ல, பஃறுளி ஆறு, குமரி ஆறு, இந்த ரெண்டு ஆற்றுக்கும் இடையே இருந்து தமிழ் மொழி பேசிய இடங்கள், தமிழ் மொழி பேசிய தமிழ் நிலங்கள் அழிந்தவை. பஃறுளி ஆற்றுக்கும் குமரி ஆற்றுக்கும் இடையில் அமைந்து பிற்பாடு அழிந்து போன தமிழ் நிலங்களை அவர் சிலப்பதிகார உரையாசிரியர் அடியார்க்கு நல்லார் அவர்கள் அவர் குறிப்பிடுகிறார். அவ்வாறு அவர் குறிப்பிடும் போது அந்த நிலப்பகுதியில் அவர் எப்படி சொல்றாருன்னு, 7 நிலங்கள் அடங்கிய நாட்டு தொகுதியாக, 7 நிலங்கள் அடங்கிய தொகுதி, அதுல 7 தொகுதியை சொல்றாரு. ஒவ்வொரு தொகுதியிலேயும் அங்க எத்தனை நாடுகள் இருந்திருக்கிறது அப்படின்னா 7 நாடுகள் அமைந்திருக்கின்றது. ஒரு 7 தொகுதிகள், ஒவ்வொரு தொகுதியிலையும் 7 நாடுகள், 7 நிலங்கள், மொத்தம் 49 நிலங்களாக அவர் குறிப்பிடுறார். அது மாதிரி அந்த குறிப்பிடக்கூடிய அந்த என்ன நிலங்கள், அதனுடைய பேர்னா ஏழு தங்கம். 7 என்பது 7ஐ குறிக்கிறது, நாம் எல்லாம் அறிந்ததுதான். ஏழு தங்கம், அதாவது ஏழு தங்க நாடு, ஏழு மதுரை, ஏழு மதுரை நாடு, ஏழு முன்பாலை, ஏழு பின்பாலை, ஏழு குன்றம், ஏழு குணக்கரை, ஏழு குறும்பனை. இந்த நிலங்கள், இந்த தொகுதிகள் மொத்தம் மீண்டும் மீண்டும் நமது தமிழ் துன்பங்கள்ல நினைவுபடுத்தப்படுகிறது. ஆனா தென்னிந்தியாவில் இந்த பெயர்கள் வருகிறதா அப்படின்னு சொன்னா, சங்க இலக்கியங்களில் இந்த தமிழ் துன்பங்கள்ல அதிகமாக குறிப்பிடக்கூடியதுல வந்து மதுரை குறிப்பிடப்படுகிறது, குன்றம் குறிப்பிடப்படுகிறது, குன்றம் குறிப்பிடப்படுகிறது, இதெல்லாம் குறிப்பிடப்படுகிறது. இந்த பெயர்கள் ஒரு சொல் இடப்பெயர்களாக, இதெல்லாம் தமிழ் மொழி பேசிய நிலங்கள் இப்போது அழிந்துபட்டவை என்று அடியார்கள் நல்லார் சொல்றாரு. ஆனா இந்த பாகிஸ்தான் பகுதியில, அதாவது சிந்துவெளி பகுதிகளில் இவைகள் இன்றும் பயன்படக்கூடிய அந்த இடப்பெயர்களாக பனை என்பது ஒரு இடப்பெயராக, இப்ப இதுல வந்து சொன்னோம்ல பனை என்று, குறும்பனைன்னு சொல்றோம்ல, அதுல பனை என்பது ஒரு சொல்லோட பெயர், மோனோவேர்டு பிளேஸ் நேம். பாலை, குன்று, குன்றை என்ற பெயர்களில் இன்றைக்கும் அங்கே பாகிஸ்தான்ல ஒரு சில இடப்பெயராக விளங்குகின்றது. இவ்வாறு அழிந்து போன தமிழீழங்கள் என்று சொல்லக்கூடிய உரையாசிரியர் குறிப்பிடக்கூடிய இந்த இடங்களுடைய பெயர்களுக்கான எச்சங்கள் எங்க இருக்கின்றது என்றால், வடக்கு பகுதியில் இருக்கிறது இந்திய துணைக்கண்டத்தின் மேற்கு பகுதியில் இருக்கிறது, இந்திய துணைக்கண்டத்தின் வடமேற்கு பகுதியில இன்னும் அது அந்த எஞ்சி இருக்கிறது என்பது நமக்கு நன்றாக விளங்குகிறது. இந்த உண்மை பல நேரங்கள்ல வினாக்குறியிலிருந்து வியப்புக்குறியாக மாறும் என்று அவர் மிகவும் அருமையாக ஆசிரியர் பாலகிருஷ்ண அவர்கள் குறிப்பிடுகிறார்.